Tamil Vidhai நேயர்களுக்கு வணக்கம். உலகெங்கிலும் சகல விதமான மனிதர்களுக்கும் எண்ணற்ற அற்புதங்கள் நிகழ்ந்திருப்பதை நாம் கண்டிருக்கிறோம். நீங்கள் உங்கள் ஆழ்மனத்தின் மந்திர சக்தியை உபயோகிக்க துவங்கும் போதுதான் உங்களுக்கும் அந்த அற்புதங்கள் நிகழும். நீங்கள் வழக்கமாக சிந்திக்கும், மனக்கண்ணில் பார்க்கும் உங்களது பழக்கங்களே உங்களுடைய விதியை வடிவமைத்து உருவாக்குகின்றன என்பதை இப்புத்தகம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். ஏனெனில் ஒரு மனிதன் தன் ஆழ்மனத்தில் என்ன நினைக்கிறானோ அதுவாகவே ஆகிறான். ஏன் ஒரு மனிதர் சோகமாகவும் மற்றொருவர் உற்சாகமாகவும் இருக்கிறார்? ஏன் ஒருவர் மகிழ்ச்சியிலும் செல்வத்திலும் திளைக்கிறார், மற்றொருவர் ஏழ்மையிலும் துயரத்திலும் உழல்கிறார்? ஒருவர் பயத்தோடும் கவலையோடும் காணப்படும் போது மற்றொருவர் முழுமையான துணிச்சலோடும் தன்னம்பிக்கையோடும் திகழ்கிறார். ஒருவர் அழகான மாட மாளிகையில் குடிக்கொண்டிருக்கிறார், மற்றொருவர் அவலமான குப்பை மேட்டில் வாழ்கிறார். மிகப்பெரிய வெற்றியாளராக சிலரும் மிகப்பெரிய தோல்வியாளராக படு தோல்வி மட்டும் தங்களுடைய வாழ்க்கையில் சந்திப்பதாக சிலரும் உணர்கிறார்களே, இதன் காரணம் என்ன? ஏன் ஒருவர் தீரா நோயிலிருந்து பரிபூர்ண நிவாரணம் பெறுகிறார், மற்றொருவர் அந்நோயிலிருந்து மீள முடியாமல் தவிக்கிறார்? பல ஒழுக்கங்கெட்ட தெய்வ நம்பிக்கையற்ற மனிதர்கள் வெற்றியும் பெருஞ்செல்வமும் ஒளிமிகு ஆரோக்கியமும் பெற்றுள்ளனர். ஆனால் மிகுந்த தெய்வ நம்பிக்கையுடையவர்கள் திடீரென்று இறந்து போவதற்கான காரணம் என்ன? இப்படி எண்ணற்ற கேள்விகள் நம்மிடையே வந்து செல்கின்றன. இதற்கு காரணம் வெளிமனம் மற்றும் ஆழ்மனத்தின் செயல்பாடுகள்தான். இந்த புத்தகத்தை நீங்கள் கேட்டு உணரும் போது ஆழ்மனதின் அற்புதம் என்ன, அதை எப்படி பயன்படுத்தலாம் என்பதை நீங்களும் உணர்ந்து கொள்வீர்கள். என்னுடைய நோக்கம் இந்த புத்தகத்தை முழுவதுமாக வாசித்து காண்பிப்பது கிடையாது. கண்டிப்பாக இந்த புத்தகத்தில் சொல்லப்படும் பல்வேறு விதமான செயல்பாடுகள் உங்கள் மனதை பாதிப்படைய செய்ய வேண்டும். அந்த பாதிப்பிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை மிக நல்ல ஒரு வாழ்க்கையாக மலர வேண்டும் என்பது மட்டும்தான். இந்த புத்தகத்தை வாங்கி படிக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் யாராவது இருந்தார்கள் என்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் லிங்கில் இருக்கிற லிங்கை நீங்க போய் சர்ச் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த புத்தகம் கிடைக்கும். இதுக்கு இங்கிலீஷ் வெர்ஷன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா the power of subconscious mind அப்படிங்கிறது தான். இப்போ அமேசான்ல எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு இதுக்கு ஆஃபர் இருக்கு. முடிஞ்சா இதை வாங்கி நீங்க படிச்சு பாருங்க. ஸோ இந்த புக்கை பத்தி தான் நம்ம Tamil Vidhai வழியாக ஒவ்வொரு எபிசோடா பார்க்க போறோம். இந்த எபிசோடுக்காக எத்தனை பேர் காத்திருக்கீங்க, எத்தனை பேருக்கு இதே மாதிரி ஆடியோ புக்ஸ் கேட்கறதுக்கு விருப்பம் என்பதை கருத்துக்களாக தெரிவிக்கலாம். இதை பற்றிய உங்களது கருத்துக்களும் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.